வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamilnadu ல அடுத்ததா நடக்க போற ஒரு மிகப்பெரிய Kabbadi டோர்னமெண்ட். ஸோ இந்த டோர்னமெண்ட்ல ஐசிஎஃப் டீம் ப்ளே பண்ண போறாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பத்தின ஒரு சில டீடைல்ஸ் கிடைச்சிருக்கு. என்ன அப்படிங்கிறத டீடைல்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க Kabbadi ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குற விஷயமா இருக்கட்டும், நிறைய தமிழ் தலைவாஸ் ஆடியன்ஸ், தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களும் இந்த கேள்விகள் வந்து கேட்குறாங்க, பிகேஎல் சீசன் லெவன் எப்போ ஆரம்பிக்க போகுது, ஸோ அதை பத்தி ஏதாவது அப்டேட் இருந்தா சொல்லு. ஸோ இந்த மாதிரி விஷயம் தான் கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அதை பத்தி அப்டேட் வந்து ஏற்கனவே நான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே அதை பத்தி அப்டேட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ பார்த்த பிறகு கண்டிப்பா பிகேஎல் ஆக்ஷன் எப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிகேஎல் சீசன் லெவன் எப்போ ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, லிட்ரலா இதை பத்தி எல்லா அப்டேட்ஸும் ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் சாரிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததான் இந்த டோர்னமெண்ட்டை பற்றி பார்த்துடலாம். ஸோ இதுவும் தென்னிந்திய அளவில் நடக்க போகிற ஒரு டோர்னமெண்ட் தான், ஓகேங்களா? ஸோ லிட்டரலாக இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, மதுரையில் ஒரு டோர்னமெண்ட் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதே போல் நடக்க போகிற டோர்னமெண்ட் தான் tamilnadu டில் கட்டக்குடி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்ல வந்து ஐசிஎஃப் டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அபினேஷனே, சுதாகரனே, ஸோ tamilnadu டோட நம்பர் ஒன் டீம், சவுத் இந்தியாவோட நம்பர் ஒன் டீம் இந்த டோர்னமெண்ட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட் எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் பதினாலு வந்து இந்த டோர்னமெண்ட் வந்து ஆரம்பிக்க போகுது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பயங்கரமான டோர்னமெண்ட்டாக இந்த டோர்னமெண்ட் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட்ல ஐசிஎஃப் டீம் ப்ளே பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு அது வந்து ஓரளவு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதே போல் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த டோர்னமெண்ட்ல ப்ளே பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியல. அப்டேட்ஸ் வந்த பிறகு இந்த டோர்னமெண்ட்டை பற்றி அப்டேட்ஸ் வர வர நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும், நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும். ஏன்னா லிட்ரலாக உங்களுக்கு எல்லா நாளுமே நான் அந்த Kabbadi அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் கண்டென்ட் மேக் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், கிரிக்கெட் வந்து எல்லா சீசனும் இருக்கும். Kabbadi அப்படிங்கிறது வந்து அந்த பிகேஎல் மட்டும் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதை தாண்டி பல டோர்னமெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சேனலில் டெய்லியும் Kabbadi வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். மறக்காம நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ சொன்ன தென்னிந்திய அளவில் நடக்கிற டோர்னமெண்ட்ஸை தாண்டி பல டோர்னமெண்ட்ஸ் நடக்க போது, நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின அப்டேட்ஸும் நம்ம சேனலில் டெய்லியும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க நண்பா, Kabbadi சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.